You can now make online payments to Institute of Biochemistry, Molecular Biology and Biotechnology via GovPay.
சட்டவிரோதமான தொழிலில் ஈடுபடுகின்ற மீனவர்கள், அது உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி, இந்திய மீனவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவ்வாறான ஒரு பாரிய பிரச்சனை ஒன்று இன்றைக்கு கடற்தொழிலாளர்கள் மத்தியில் காணக்கூடியதாக இருக்கு. அப்ப அந்த சட்டவிரோதமான இல்லீகலியாக மீன் பிடிக்கின்றவர்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் துரிதப்படுத்துவதற்கும் அதை ஒழுங்குபடுத்துவதற்குமான நடவடிக்கைகள் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எடுத்து இடம்பெறப்போவது என்னவென்றால் வேறு எதுவும் அல்ல, எங்களுடைய கடல் வளம் அளிக்கப்படுமே தவிர எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய சொந்தமாக இருக்கின்ற சொத்துக்கள் அளிக்கப்படுமே தவிர வேற எதுவும் அல்ல. கடற்படையினரும் அதே போன்று இராணுவம், போலீஸ், அதே போன்று அரசு அதிகாரிகள், கடற்பாதுகாப்பு படையினர் உள்ளிட்ட கடலோர கரையோர பாதுகாப்பு பிரிவினர் உள்ளிட்ட அனைவரோடும் இது தொடர்பாக விரிவாக பேசியிருக்கின்றோம். இரண்டாவதாக நாங்கள் பேசணும், இந்திய மீனவர்களுடைய வருகை என்பது மிகவும் பாதகமானது, பாரதூரமானது. இந்திய மீன்பிடி படகுகள் இங்கு வருவதன் மூலமாக எங்களுடைய கடல் வளத்தை முற்றாக அழித்தொழிக்கின்ற நடவடிக்கையை முன்னெடுக்கின்றார்கள். எங்களுடைய மீனவர்களுடைய உயிர்களுக்கும் அச்சுறுத்தல் விடுகின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வாறான புறம்பான விடயங்களையே இன்றைக்கு இந்திய மீனவர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதனால் எங்களுடைய கடற்படையினருக்கு நாங்கள் இப்பொழுது உத்தரவிட்டிருக்கின்றோம், அவர்களோடு உரையாடி இருக்கின்றோம். இது தொடர்பாக கூடுதலான கவனத்தை செலுத்தி அவர்கள் வருவதை தடுப்பதற்கான நடவடிக்கையை கடற்படையினார் என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அவ்வளவு நடவடிக்கையும் எடுங்கள் என்று நாங்கள் கேட்டு இந்திய மீனவர்களுடைய வருகையை தடுப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை ஆரம்பித்திருக்கிறோம். கடந்த காலங்களில் நாங்கள் எல்லாமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும், தேசமாக அணிதிரள வேண்டும், தமிழ் மக்கள் அணிதிரள வேண்டும் கூறி கொண்டு வந்து மக்களுடைய ஓட்டுக்களை மாத்திரம் பெற்றுக் கொண்ட இவர்கள் இன்றைக்கு ஓட பாதை தெரியாது தடுமாறுகின்ற குடுமி சண்டையில் ஈடுபடுகின்ற செயற்பாடுகளை மக்கள், தமிழ் மக்கள் கண்குளிர பார்க்கின்றார்கள், ரசிக்கின்றார்கள், புசிக்கின்றார்கள். இந்த இந்த இவர்களுடைய சித்து விளையாட்டில் ஓடு சேர்ந்து மக்களோடு சேர்ந்து இந்த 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 மக்களை இந்த இந்த விளையாட்டுக்கு நாங்கள் பலி கொள் கொடுப்பதை நாங்கள் விரும்புவது இல்லை. இருந்த போதிலும் கூட எங்களுக்கு தேவை இருக்கின்றது. உள்ளூராட்சி சபை என்பது மக்களுக்கு சேவை செய்கின்ற நிறுவனம். அந்த நிறுவனத்தின் மூலமாக அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு தாங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஆரம்ப கட்ட வேலைகளை முன்னெடுப்பதற்கு அதை அதை ஆளுகின்ற ஒரு நிறுவனமே இந்த உள்ளூராட்சி சபை. அப்ப அந்த சபையை சீர்குலைக்கின்ற நடவடிக்கையை நாங்கள் ஒருபோதும் தேசிய மக்கள் சக்தி அதில் ஈடுபடாது. இன்னொரு இரண்டு மூன்று நாட்களில் தெரிய வரும் இவர்களுடைய சித்து விளையாட்டுக்கள் மூலமாக ஒருவேளை ஒரு சில சபைகள் அல்ல, ஒரு நேரம் பல சபைகளையும் கூட தேசிய மக்கள் சக்தியும் பெரிய சக்தியாக அல்லது ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கும் கூடிய வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.